வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். என்ன அந்த சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக வந்து சனிக்கிழமை வந்து ICC T20 world cup நடந்துச்சு. எங்கன்னா நமக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நம்ம வெஸ்ட் இண்டீஸில் ஃபைனல் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து நல்லா சுவாரஸ்யமாக போகிற இடத்துல ஒரு 30 பாலுக்கு ஒரு 30 ரன் அடிக்கமோன்ற ஒரு இக்கட்டான நிலைமை வரும்போது போட்டி முழுமையாக அப்படியே 83% அப்படியே வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன் நம்மளுக்கே வந்து ஒரு தோணம் வந்து என்ன ஒரு தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்க போகுது, வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைம் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து 50ல் ட்ரை பண்ணாங்க, முடியலை. இப்போ T20ல் ட்ரை பண்ணி ஃபஸ்ட் டைம் worldcup வாங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷம்னு சொல்ல முடியாது, வருத்தம்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஒரு குழப்பத்தில் உட்காந்துருந்தோம். இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து நம்ம இவர் போட்ட பாலில் வந்து ஹர்திக் பாண்டியா பால் போட்ட பாலில் வந்து நம்ம இவர் அவுட் ஆவார், டேவிட் மில்லர் வந்து அவுட் ஆவார். கரெக்டாக நம்ம கேட்ச் கொடுத்து அவுட் ஆவார். யார்? நம்ம சூரியகுமார் யாதவ் 6 லைன் வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆவார். இதை பற்றின ஒரு சின்ன சர்ச்சை வந்து ஓடிட்டுருக்கு, இப்போ வரைக்கும் ஓடுது. கப்பு ஜெயிச்சிட்டாங்க, கப்பு ஜெயிச்சு இந்தியா கப்பு ஜெயிச்சாச்சு. ஜெயிச்சு அதை கொண்டாடி கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் முடிஞ்சிருச்சு. சனிக்கிழமை நடந்துச்சு, சனிக்கிழமை நைட்டு நடந்துச்சு, ஞாயிறு திங்கள் செவ்வாய் இன்னைக்கு 3வது நாள் ஆச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் இந்த சர்ச்சை வந்து ஓடிட்டே தான் இருக்குது. சரிங்களா? இந்த சர்ச்சை ஓடிட்டு இருக்கும் போது இப்போ நான் என்ன இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. இந்த வீடியோட எண்டில் வந்து நம்ம வந்து ஒரு ஆங்கிள்லேருந்து தான் பார்த்துருப்போம். அதாவது தேர்ட் அம்பையர் வந்து ஒரு ஆங்கிள்லேருந்து காட்டும் போது ஒரு சில இந்தியாவில் சோறை இங்கே இருக்க சோறை சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்கவங்களுக்கே வந்து அகெயின்ஸ்டாக பேசுகிற ஒரு குரூப் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த குரூப் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டு அந்த கதறல் கதறிட்டு இருந்துச்சு. என்ன கதறிச்சுன்னா, ஷூ லேஸ் வந்து 4 லைனில் வந்து பட்டுருச்சான். சூரியகுமார் யாதவ் போட்டிருந்த ஷூ லேஸு இவங்க கண்ணுக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னு எனக்கும் தெரியலை. அந்த ஷூ லேஸ் வந்து ஒரு பார்ட் வந்து அப்படியே 4 லைனை தொட்டுட்டு உள்ளே வந்துருச்சான். அதனால வந்து இது வந்து 6ன்னு தான் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க குரூப் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்க சோறை சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்க கேட்டால் நடுநிலைவாதிகள்னு சொல்லுவாங்க. அவங்களே அவங்க நடுநிலைவாதிகள்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் பண்ணுறது ஃபுல்லாக பக்க பிரார்த்தனை வேலையாக தான் இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் குரூப்பு, சரிங்களா, இங்கிட்ட ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி குரூப்பில் இருக்கிறத ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே கதற தான் செய்வேன். கடைசி வரைக்கும் கதறிட்டே தான் இருக்கும். அதில் பொறுத்தவரைக்கும் கதற மாதிரி தான் செய்யணும், வேறு எதுவும் செய்ய முடியாது. கதறி கதறியே சாக வேண்டியது. அதுக்கு வந்து சந்தோஷமாக கதறக்க ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் இந்த வீடியோட எண்டில் வந்து நான் இன்னொரு ஆங்கிள்லேருந்து எனக்கு ஒரு வீடியோ கிடச்சிருந்துச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன் நான், நீங்கள் பாருங்கள். அந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது அவரோட ஷூக்கும் 4 லைனுக்கு எவ்வளோ கேப் இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்து நீங்களே அது கன்க்ளூஷன் ஆகிக்கோங்க.
இன்னும் அந்த வீடியோ பார்த்தக்கப்புறமும் நான் கதறுவேன்னு சொன்னால் நல்லா தாராளமாக கதருங்க. ரூம் போட்டு கூட உட்காந்து கதறிட்டே இருங்க. அடுத்து 2026 வந்துடும். 2026 வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா கதறலாம் நீங்கள் வந்து. அதுக்கடுத்து ஸ்ரீலங்காவில் ஒரு மேட்ச் வேறு நடக்குதான் T20க்கு, ஸ்ரீலங்காவிலேருந்து கூப்பிட்ருக்காங்க. அடுத்து 2026 பாகிஸ்தானில் ICCயில் வேறு கூப்பிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ வந்து கதற ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் வரும்போது இன்னும் நல்லா கதறலாம் நீங்கள். ஸோ கதறிட்டே இருங்கன்னு சொல்லி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.